விழாவில் சிறப்பிக்க வந்திருக்கும் நல்லோர்கள் அனைவருக்கும் எனது சிறந்தார்ந்த வணக்கம். இந்த திருமிகு திருச்சி சேவா சங்கமானது இந்த மலைக்கோட்டை மாநகரின் ஒரு சொத்து. 1948 ஜனவரி 30ஆம் தேதி கொடியவன் ஒருவனால் நம்முடைய நாட்டின் தந்தை மகாத்மா காந்திஜி சுட்டு கொல்லப்பட்ட ஒரு சில தினங்களிலேயே அவருடைய நினைவாக அவருடைய கொள்கைகளுக்கு உரு கொடுக்கும் வகையிலே நிச்சயமாக ஏதாவது நாம் ஒன்றை செய்ய வேண்டும் என்று தொண்டு மனப்பான்மையுள்ள மகளிர் எல்லாம் சேர்ந்து முடிவு செய்து ஏற்படுத்தப்பட்ட சங்கம் தான் இந்த திருச்சி சேவா சங்கம். அந்த மகானுடைய புனித உடலின் புனித அஸ்தியை கொண்டு வந்து காவிரியில் தூவி பிறகு இந்திய நம்முடைய திருச்சி மண்ணிலே கலசத்தை மீதி உள்ள அந்த புனித அஸ்தியோடு.
Morning, everybody. Today I am going to present before you the Trichy Seva Sangam Annual Report 23-24. Before that, I would like to let you know about the birth and growth of this charitable women's welfare organization run on Gandhian lines for the past 76 years. When Pandit Jawaharlal Nehru was uttering the words, "The light has gone out of our lives," on That fateful night on Friday the 30th January 1948, over All India Radio, a bunch of ladies in Trichy were wondering how best to keep the memory of Mahatma Gandhi ji alive and evergreen. Their thoughts went to those who had lost the lights of their lives, the destitute women, widows and orphan girls.
2023 March மாதத்தில் நடைபெற்ற 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் 99.3% தேர்ச்சி சதவீதத்தையும், 11ஆம் வகுப்பில் அரசு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி சதவீதத்தையும், 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் 98.7% தேர்ச்சி சதவீதத்தையும் பெற்றுள்ளோம் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு வருடமும் சாரண சாரணிய இயக்கத்திலிருந்து ராஜ்ய புரஸ்கார் விருதிற்கு எம் சேவா சங்கம் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவிகள் தகுதி பெற்று வருகின்றனர் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். 24/2025 கல்வியாண்டிற்கான குறுவட்ட அளவில் நடைபெற்ற குழு விளையாட்டுப் போட்டிகளான செஸ், கபடி, கொக்கோ, டென்னிகாய் ஆகிய விளையாட்டுகளில் எம் பள்ளி மாணவிகள் முதலிடத்தையும், த்ரோ பால், வாலிபால் ஆகிய விளையாட்டுகளில் இரண்டாம் இடத்தையும் பெற்றுள்ளனர். தடகள விளையாட்டுப் போட்டிகளான high jump, long jump, pole vault, shot put, discus, 100 metre hurdles, 1500 metres running, 4x400 metres relay போன்ற போட்டிகளில் எம் பள்ளி மாணவிகள் முதல் 3 இடங்களை பிடித்து பதக்கங்களையும் சான்றிதழ்களையும் பெற்றுள்ளனர்.
77வது ஆண்டு விழாவில் கலந்து கொண்டு உங்களுடன் பேசுவதற்கான வாய்ப்பு கிடைத்தமைக்கு நான் முதலில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பள்ளியினுடைய செயலர், சேவா சங்கத்தினுடைய நிறுவனர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள், இப்பள்ளியுடைய தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள் எனது இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியை தொடங்கியதிலிருந்து, ஆண்டறிக்கை வாசித்ததிலிருந்து, இந்த பள்ளியினுடைய தோற்றம் அது தொடர்ந்து வெற்றி நடை போட்டு இன்று வரை தன்னுடைய செயலில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் சேவை ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு செயல்படுகின்ற இந்த பள்ளியை நினைத்து பார்க்கின்ற பொழுது உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
First of all, I would like to thank the school management who has been <coughs> very instrumental in upbringing the talent of all the young kids over here. And what made me surprised is like this school, though it is a government aided school, but they are not compromising in any event and not leaving any opportunity to give the best to their students and making like the students to participate in state level and national level events and bringing out their talent and proving them they are better than any other peer schools, and they are always trying to provide the best that they can do, and in the same way they are supporting, they are giving the support to our Canara Bank, which is there in this premises.
Tiruchirappalli முதன்மை கல்வி அலுவலரோடு இணைந்து துடிப்புடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் மாவட்ட கல்வி அலுவலர் திரு ப. செல்வராஜ் அவர்களே, எம் திருச்சி சேவா சங்கத்தின் 77வது ஆண்டு விழாவிற்கு வருகை புரிந்து சிறப்புரையாற்றி மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்பு செய்தமைக்கு முதற்கண் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.